மேட்டூர் அணையில் திறக்கப்பட்ட பல லட்சம் கன அடி தண்ணீர் வீணாக கடலில் கலப்பதாக பொதுமக்கள், விவசாயிகளின் குற்றச்சாட்டை தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் குளங்களுக்கு ஆற்று நீர் செல்லும் வழித்தடங்களை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். நடப்பாண்டு பாசனத்திற்காக மேட்டூர் அணை ஜூன் பனிரெண்டாம் தேதி திறக்கப்பட்டது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து அதி கனமழை பெய்து வருவதால் மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் அதிக அளவில் வெளியேற்றப்பட்டதால் காவிரி மற்றும் கிளையாறுகளில் அதிக அளவில் தண்ணீர் திறக்கப்பட்டது. அதேபோன்று கொள்ளிடம் ஆற்றில் ஒரு லட்சம் கன அடிக்கு மேல் தண்ணீர் திறக்கப்பட்டு வீணாக கடலுக்கு சென்றடைந்தது. பல லட்சம் கன அடி நீர் வீணாக கடலில் கலப்பதாகவும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு ஏரி குளங்களில் தண்ணீரின்றி வறண்டு கிடப்பதாகவும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். பாசன வாய்க்கால்கள் ஆக்கிரமிப்புகளால் தண்ணீர் செல்வது தடைப்பட்டு பல கிராமங்களில் தண்ணீரின்றி குளங்கள் வறண்டு கிடப்பதால் நிலத்தடி நீர் மட்டம் பாதிக்கப்பட்டதாக வேதனை தெரிவித்தனர். இதனால் பொதுப்பணித்துறை சிறப்பு கண்காணிப்பு பொறியாளர் திருமலைக்குமார் மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு குளங்களுக்கு தண்ணீர் செல்லும் வாய்க்கால்கள், கிளை வாய்க்கால்கள், சி மற்றும் டி பிரிவு வாய்க்கால்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் மயிலாடுதுறை அருகே மன்னம்பந்தல், நல்லத்துக்குடி பகுதிகளில் தண்ணீரின்றி வறண்டு கிடந்த குளங்களையும் பார்வையிட்டு அதற்கு தண்ணீர் வரும் கிளை வாய்க்கால்களையும் ஆய்வு செய்து தூர்ந்து போய் உள்ள இடங்களுக்கு தூர்வாருவதற்காக அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார்.